ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சூலூர் கிளைச்சங்கத்தின் சார்பாக முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று சூலூர் பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரி அருப்பிரசாதமான நோய்கள் தீர்க்கும் மூலிகை அருக்கஞ்சி சுமார் முன்னூற்றி இருபது நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரகமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் அருக்கஞ்சி தானம் வழங்கப்பட்டது இன்றைய அருக்கஞ்சி தானத்தை வழங்கிய உபயதாரர் திரு கார்த்திகேயன் திருமதி பிரியங்கா மற்றும் இவரது குடும்பத்தினர்கள் சோலு செல்வன் சாய் பிரணேஷ் செல்வன் அகிலேஷ் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள் சிவன்மலை காங்கயம் இன்றைய அருக்கஞ்சி தானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக் கொடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோவிந்தராஜ் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து ஒன்று ஒன்பது நான்கு ஒன்று ஒன்பது நான்கு நன்றி வணக்கம்